வணக்கம். இன்றைக்கி நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச mudakathan keerai dosai பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த முடக்கத்தான் கீரைக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக என்னென்னா மூட்டு வலியை போக்கக்கூடியது. எலும்பு தேய்மானம் உள்ளவர்கள், அதே போல் தோல் நோய், மலச்சிக்கல், இது எல்லாத்தையுமே இது போக்கக்கூடியது. அது இல்லாமல் மூல நோய்கள் உள்ளவங்களுக்கும் இது மிகச்சிறந்த மூலிகை. அதே போல் இதயத்துக்கும் பலம் தரக்கூடியது. ஸோ இந்த mudakathan keerai dosaiக்கு தேவையான மாவு இப்படி எப் இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் mudakathan keerai. இது வேலிலையும் காட்டுலையும் படர்ந்து கிடக்கும். இந்த மாதிரி கீரையை கொடியோடு பறிச்சுட்டு வந்து பூச்சி இல்லாத கீரையாக நல்லா ஆஞ்சி எடுத்துக்கணும். எடுத்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு அரிசி, அதாவது இட்லிக்கு போடுற அரிசி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த mudakathan keerai வெந்தயத்தை முன்னாடியே ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிடணும். அதே போல் இட்லி அரிசியையும் முன்னாடியே ஊற வச்சு வச்சிடணும். இப்போ கிரைண்டர் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். வெந்தயம் அரைஞ்சதும் அதில் முடக்கத்தான் கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மைய அரைக்கணும். இந்த மாதிரி பஞ்சு போல் வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்ததும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அரிசி, mudakathan keerai, வெந்தயம் மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அரிசியோடு சேர்ந்து மிக்ஸ் ஆனதுனால நல்லா மைய அரைஞ்சிருச்சு, பஞ்சு போல் வந்துருச்சு. ஸோ இப்போ இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீதமுள்ள அரிசியை அதில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அரிசியும் நல்லா மைய அரைஞ்சிடுச்சு. அதையும் அதோடையே சேர்த்து அள்ளிட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கரைச்சிக்கணும். Mudakkathan keerai dosaiக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு நாள் நைட்டு வெளியிலேயே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே வச்சு புளிக்க வச்சுக்கணும். புளிக்க வச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த மாவை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அற்புதமான மூலிகை குணம் வாய்ந்தது இந்த mudakathan keerai. நெக்ஸ்ட்டு ஆயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க dosa ஊற்றுறதுக்கு நல்லது. Dosa ஊற்றியாச்சு. ஸோ ரெண்டு சைடும் அந்த கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். அந்த க்ரீன் கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். ஒரு எல்லோயிஸ் கலராக வரும். Dosa ரெடி ஆயிடுச்சு. இந்த mudakathan keerai சாதாரணமாக டவுனில் கூட மார்க்கெட்லாம் கிடைக்கும். நீங்கள் கீரையை வாங்கிட்டு வந்து வீட்டிலையே மாவு ரெடி பண்ணி dosa ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.